சட்டவிரோதமாக போதைப் பொருள் கடத்தல் மற்றும் உற்பத்தி செய்யும் நாடுகளின் பட்டியலில் இந்தியாவையும் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் சேர்த்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது இருபத்து மூன்று நாடுகளை கொண்ட இந்த பட்டியலில் சீனா ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான் உள்ளிட்ட நாடுகளும் இடம்பெற்றுள்ளன இது தொடர்பாக அமெரிக்க நாடாளுமன்றத்தில் அவர் சமர்ப்பித்துள்ள தீர்மானத்தில் இந்த நாடுகளின் மூலம் அமெரிக்காவிற்கு சட்டவிரோதமாக போதைப் பொருட்கள் நுழைவதற்கு வாய்ப்புள்ளதாகவும் இவை அமெரிக்காவின் பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தலாக இருப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது பாகிஸ்தான் மீது எந்த ஒரு நாடு தாக்குதல் நடத்தினாலும் உரிய பதிலடி கொடுக்கப்படும் என சவுதி அரேபியா தெரிவித்துள்ளது சவுதி அரேபியா தலைநகர் ரியாத் சென்ற பாகிஸ்தான் பிரதமர் ஷபாஸ் ஷெரீப் அந்நாட்டு பட்டத்து இளவரசர் முகமது பின் சல்மானை சந்தித்த நிலையில் இருநாடுகளிடையே பாதுகாப்பு தொடர்பாக பரஸ்பர ஒப்பந்தம் கையெழுத்தானது கத்தாரில் ஹமாஸை குறிவைத்து இஸ்ரேல் அண்மையில் தாக்குதல் நடத்திய சூழலில் இந்த ஒப்பந்தம் சர்வதேச அளவில் கவனம் பெற்றுள்ளது இந்த ஒப்பந்தத்தின்படி ஒரு நாட்டின் மீதான எந்தவொரு தாக்குதலும் இரு நாடுகளுக்கும் எதிரான தாக்குதலாக கருதப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது பாகிஸ்தான் அல்லது சவுதி அரேபியா மீது தாக்குதல் நடத்தப்படும் பட்சத்தில் இரு நாடுகளும் இணைந்து பதிலடி கொடுக்கும் என்றும் பாகிஸ்தான் மற்றும் சவுதி அரேபியா இடையிலான பாதுகாப்பு ஒப்பந்தம் குறித்து ஆய்வு செய்து வருவதாக இந்திய வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால் தெரிவித்திருக்கிறாா் பாகிஸ்தான் சவுதி அரேபியா இடையிலான ஒப்பந்தம் நாட்டின் பாதுகாப்புக்கும் பிராந்திய மற்றும் சர்வதேச ஸ்திரத்தன்மைக்கும் பாதிப்பு ஏற்படுத்துமா என்பது குறித்து ஆய்வு செய்து வருவதாக ரந்தீர் ஜெய்ஸ்வால் குறிப்பிட்டுள்ளார் நாட்டின் நலன்களை பாதுகாப்பதற்கும் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கும் மத்திய அரசு உறுதிபூண்டுள்ளதாக வெளியுறவு அமைச்சக செய்தித் தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால் செய்தி ராந்தி டிவியின் WhatsApp चான்னிலை போலோ பண்ணினா, செல்லருக்கும் மிடமில்லாம் செய்தி. இதோ QR கோட, இப்பவே சென் படுங்க, போலோ பணுங்க.